திருப்படல்கள் பதினெட்டு முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஆறு மேலும் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு ஏனெனில் ஆழ்ந்தவரை தவிர வேறு கடவுள் யார் நம் கடவுளைத் தவிர நமக்கு வேறு கற்பாறு ஏது வலிமையை கட்சியாக அளித்த இறைவன் அவரே என் வழியை பாதுகாப்பானதாய் செய்தவரும் அவரே அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போல் ஆக்குகின்றார் உயர்ந்த இடத்தில் என்னை நிலைநிறுத்துகின்றார் போருக்கு என்னை அவர் பழகுகின்றார் எனவே வெண்கல வில்லையும் என் புயங்கள் வளைக்கும் ஆண்டவரே பாதுகாக்கும் உன் கேடயத்தை நீர் எனக்கு வழங்கினேன் மது வழக்கலத்தால் என்னை தாங்கிக் கொண்டே மது துணையால் என்னை பெருமைப்படுத்தினே நான் நடக்கும் வழியை அகலமாக்கினே என் கால்கள் தடுமாறவில்லை ஆண்டவர் உண்மையாகவே வாழ்கின்றார் என் கற்பறையாம் அவர் போற்றப்பெறுவாராக என் மீட்புறம் கடவுள் மாற்றிவிடுவாராக என் பகைவரிடமிருந்து என்னை விடுவித்தவரும் அவரே ஆண்டவரே என் எதிரிகளுக்கு மேலாக என்னை உயர்த்தினீர் என்னை கொடுமைப்படுத்தியவரிடமிருந்து நீர் என்னை காத்தீர்